எச்சில் இலை எடுத்தாலும் என் பிள்ளையை கலெக்டர் ஆக்காமல் விடமாட்டேன். கணவரால் கைவிடப்பட்ட நிலையிலும் மகளின் கல்விக்காக சொற்ப வருமானத்தில் வைராக்கியத்துடன் வாழ்ந்து வரும் கும்பகோணம் தாயின் கல்வி கோரிக்கைக்கு தனியார் அறக்கட்டளை ரூபத்தில் உதவ வந்த கும்பேஸ்வரன். கும்பகோணம் மகாமகம் குளம் அருகே ஜெகநாதன் பிள்ளையார் கோவில் மேல வீதியை சேர்ந்தவர் மாரியம்மாள். குடிக்கு அடிமையான கணவரால் திருமணமாகி ஒரு சில வருடங்களிலேயே கைவிடப்பட்டு ஆதரவின்றி நிர்கதியாக நின்ற நிலையில் தனியார் மருத்துவமனைகளில் தூய்மை பணியாளராக சொற்ப ஊதியத்தில் இரவு பகல் பாராமல் உழைத்து தனது மகள் துர்கா ஸ்ரீயை படிக்க வைத்துள்ளார். சில மாதங்களுக்கு முன்பு பார்த்து கொண்டு இருந்த வேலையும் பறிபோக கும்பேஸ்வரர் வீதியில் உள்ள தனியார் உணவகத்தில் பாத்திரம் கழுவுவது, வாடிக்கையாளர்கள் சாப்பிட்ட பின் அந்த இலையை எடுத்து டேபிளை சுத்தம் செய்வது போன்ற பணியில் ஈடுபட்டு வந்துள்ளார். தனது கல்விக்காக தாய் படும் கஷ்டத்தை உணர்ந்த மகள் துர்கா ஸ்ரீயும் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் எண்பது சதவிகித மதிப்பெண் எடுத்து தாய்க்கும் பயின்ற பள்ளிக்கும் பெருமையை சேர்த்தார். இந்நிலையில் பத்தாம் வகுப்பு பிறகு உயர்கல்வி பயில போதுமான நிதி வசதி இல்லாத நிலையில் பணம் இல்லாமல் எங்கே தனது மகளின் படிப்பு நின்று விடுமோ என்ற பயத்தில் கும்பகோணம் நகரின் நடுநாயகமாக இருக்கும் ஆதி கும்பேஸ்வரர் கோவிலில் தினமும் இறைவனிடம் உதவி கோரி முறையிட்டு வந்துள்ளார் தாய் மாரியம்மாள். இதை பற்றி கேள்விப்பட்ட ஜோதி அறக்கட்டளை என்ற தஞ்சையை சேர்ந்த தனியார் அறக்கட்டளை நிர்வாகிகள் உடனடியாக தாய் மாரியம்மாள் பணிபுரியும் உணவகத்துக்கே நேரில் சென்று மாரியம்மாளின் மகள் துர்கா ஸ்ரீயின் இந்த ஆண்டு உயர்கல்விக்காக கோரியிருந்த தொகையை ரொக்கமாக வழங்கியதுடன் அடுத்த ஆண்டுக்கான கல்வி தொகையும் கூடுதலாக வழங்கி இன்ப அதிர்ச்சியை ஏற்படுத்தினர். மேலும் அவர்களின் வறிய நிலையை கருத்தில் கொண்டு பிரபல துணிக்கடைக்கு தாயையும் மகளையும் ஜோதி அறக்கட்டளை நிர்வாகிகள் அழைத்துச் சென்று அவர்களுக்கு பிடித்த புத்தாடைகளை அவர்களே தேர்ந்தெடுக்க வைத்து அதையும் அன்பளிப்பாக வழங்கினார். தாய் மாரியம்மாள் இது பற்றி கூறுகையில், குடிப்பழக்கத்துக்கு அடிமையான எனது கணவர் என்னையும் எனது மகளையும் ஆதரவின்றி கைவிட்டு சென்ற நிலையில் எனது மகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அவளுக்கு தரமான கல்வியை வழங்கி கலெக்டர் பதவியில் உட்கார வைப்பது என்று முடிவெடுத்தேன். மகளின் படிப்பு செலவுகளுக்காக கிடைத்த வேலையெல்லாம் செய்தேன். சொற்ப வருமானமாக இருந்தாலும் வைராக்கியத்துடன் மகளை படிக்க வைத்தேன். பத்தாம் வகுப்பிலும் நல்ல மதிப்பெண் பெற்றாலும் மேற்கொண்டு படிக்க வைக்க நிதி வசதி இல்லாமல் எங்கே எனது மகளின் படிப்பு நின்று விடுமோ என்று தினமும் கண்ணீருடன் நான் பிறந்து வளர்ந்த இந்த கும்பகோணம் ஊரின் நாயகனாகிய ஆதி கும்பேஸ்வரனிடம் உதவி கோரி அழுது புலம்பியுள்ளேன். எதிர்பாராத விதமாக இன்று அந்த ஈஸ்வரனே உதவி செய்ய வந்தது போல் தஞ்சையில் இருந்த ஜோதி அறக்கட்டளை என்ற தனியார் அறக்கட்டளை நிர்வாகிகள் நான் வேலை செய்யும் இடமான உணவகத்துக்கே நேரில் வந்து வெற்றிலை பூப்பாக்கு சகிதம் நான் கோரியிருந்த என் மகளின் கல்வி கட்டணத்தை வழங்கியதுடன் அடுத்த ஆண்டுக்கான கட்டணத்தையும் சேர்த்து வழங்கியது எனக்கு இன்ப அதிர்ச்சியாக இருந்தது. எனது பிரார்த்தனையை வீண் போகவில்லை. நான் தினமும் வணங்கிய அந்த ஈஸ்வரனே எனக்கு இவர்கள் ரூபத்தில் எனது மகளின் உயர்கல்விக்கான கல்வி கட்டணத்தை வழங்கியுள்ளார்கள். மேலும் எனக்கும் எனது மகளுக்கும் புத்தாடைகளுக்கும் எடுத்து கொடுத்து அரிசி மளிகை பொருட்களும் வழங்கினார்கள் என்று ஆனந்த கண்ணீருடன் நன்றி தெரிவித்தார். இதற்கான ஏற்பாடுகளை ஜோதி அறக்கட்டளை செயலர் பிரபு ராஜ்குமார் மேற்பார்வையில் அறக்கட்டளை மேலாளர் ஞானசுந்தரி உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.
என் பேர் மாரியம்மா சார். நான் வந்து கும்பகோணம் கும்பேஸ்வரன் கோயில் மங்களாம்பிகை ஹோட்டல்ல வேலை செய்யறேன். என் பொண்ணு படிப்புக்கு நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இதை வச்சுதான் நானும் என் பொண்ணும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இதை வச்சுதான் நாங்க என் குடும்பமே நாங்க பாத்துக்கிட்டு இருக்கிறோம். வந்து நான் வந்து என் பொண்ணை படிக்க வைக்க சூழ்நிலை ரொம்ப கஷ்டமா இருக்கிறதுனால தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லியிருந்தேன், என் பொண்ணு படிப்புக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி யாராவது இருந்தா சொல்லுங்கக்கா அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அவங்க வந்து உடனே போன் பண்ணி தஞ்சாவூர் ஜோதி அறக்கட்டளைக்கு சொன்னாங்க சார். நேற்று அங்கிருந்து எனக்கு போன் வந்து சார் எல்லாம் பேசினாங்க. இன்னைக்கு நான் நினைச்சே பார்க்கல, நான் வேலை செய்யற இடத்துல வந்து என்னை பார்த்து பேசிட்டு என் பொண்ணு அடுத்த வருஷம் படிப்பு செலவுக்கு நினைச்சே பார்க்காத முடியாத அளவுக்கு பணம் கொடுத்துருக்காங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு சார். அதை வந்து என் பொண்ணு படிப்புக்கு தான் நான் யூஸ் பண்ணுவேன், வேற எதுக்கும் நான் யூஸ் பண்ண மாட்டேன். அவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மஞ்ச பையில பணம் இருந்துச்சுங்க சார். அதை பார்த்தோன்னா எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது, தாங்க முடியாத சந்தோஷமும் இருந்துச்சுங்க சார். என் பேரு மாரியம்மா சார்.